கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனம் எது அப்படின்னு பார்க்க போறோம்னா, மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்துல வசனங்கள் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்திலுள்ள தூதர்களும் அறியார்கள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னாக காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இந்த வசனங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த வசனங்கள்ல பார்க்கும்போது பிதாவானவர் தவிர வேற யாருக்கும் அவருடைய வருகை தெரியாது அப்படிங்கிறது தெளி தெளிவா போட்டிருக்கு. அப்ப பிதாவானவருக்கு மட்டுமே இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ராஜரீக வருகை, அவருடைய உண்மையாக, அதாவது அவருடைய தரம் அப்படி என்றால் அவருடைய கர்த்தாதி கர்த்துவத்துக்கு ஏற்றவாறு உள்ள வருகை அப்பொழுதுதான் நடக்கப் போகிறது. அப்படிப்பட்ட வருகை பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அதற்கு முன்னால் நடக்கக்கூடிய அடையாளங்களையும் எப்படிப்பட்ட பலவிதமான கஷ்டங்கள் உபத்திரவங்களை பற்றி எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிற போது அவர் வேதனைகளுக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வாசல் அருகே எப்ப நிக்கிறாரு அப்படின்னா, வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் அவருடைய அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை சேர்த்து கொள்ளப்படும் போது அத்திமரம் துளிர் விடும் மாதிரி அந்த நேரம்தான் என்ன நடக்க போகுது அப்படின்னா, அதுதான் அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப உண்மையாவே எந்த கரெக்டான டைம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால யாராவது அவர் வரப்போகிறார், வரப்போகிற காலகட்டம் இதுதான் அப்படிங்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதையே சொல்லி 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 மக் உண்மையான மனம் திரும்புதல், மக்களுக்கு தேவையான உண்மையான மனம் திரும்புதலும் அவர்கள் அவருக்குள்ள வாழ வேண்டிய உண்மையான வாழ்க்கையையும் யாரும் சொல்லவில்லை என்றால் அவர்கள் அவ்வளவு தூரம் அவருடைய வருகையை பற்றி சொல்றது எப்படி இருக்கும்னா வீணாகத்தான் போகும். இப்போ அடுத்தது முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான சத்தியம் எது அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஏழாவது வசனமும் முப்பத்தி எட்டாவது வசனம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் தான்.
அதாவது நோவாவின் காலத்தில் நான் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நடந்துச்சு? நம்ம என்ன எப்படி வாசிப்போம் அப்படின்னா, நோவாவின் காலத்தில் நடந்தபோது எல்லாரும் என்ன பாவம் செஞ்சாங்க, அதனால எல்லாரையும் அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நோவா மட்டும் காப்பாற்றி அவருடைய குடும்பத்தை மட்டும் என்ன பண்ணிட்டாரு, ஜலப்பிரளயத்திலிருந்து காப்பாற்றி அந்த சந்ததியை அப்படியே வழி வழியா வர வச்சுட்டாரு அப்படின்னு தான் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிருக்கோம் இல்லையா? ஆனா உன்னிப்பா கவனிக்கும் போது அடுத்த வசனம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும்போது தான் அதுல உண்மையான சத்தியமே தெரிய வரும். என்ன அப்படின்னா, ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இங்க நல்லா பார்க்கணும். சோதோம், கொமோரா, தீர், சீதோன் அப்படிங்கிற பட்டணங்கள்லாம் சொல்லும்போது வேசித்தனம் பல பாவங்களை முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா பாவங்களையோ இல்லை பெரிய பெரிய அதாவது மக்களுடைய அநியாயங்களையோ இங்கே சொல்லலை. இங்கே தான் ரொம்ப நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல என்ன ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, எந்த ஒரு பெரிய பாவங்களும் மாம்ச ரீதியாக உள்ள வெளியடங்கமான உள்ள பாவங்கள், வேசித்தனம், விபச்சாரம், கொலை, கொள்ளை, இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நோட் பண்ணவே இல்லை இயேசு கிறிஸ்து, இங்கே போடவே இல்லை. அவர் எதை சொல்றாருன்னு பாருங்க. ரொம்ப ஒரு ரெண்டு மூணு விஷயம்தான் நல்லா அழகா சொல்லியிருக்காரு. ஜலப்பிரளயம் வர்ற வரைக்குமே மொதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஜனங்கள் புசித்தும் குடித்தும். அப்படின்னா என்ன? என்ன புசிக்கிறது தப்பா, குடிக்கிறது தப்பா? நார்மலான சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க, நல்லா சுகபோகமாக வாழ்கிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் இயேசு கிறிஸ்து இதை நமக்கு முக்கியமாக கொடுத்துருக்காரு, இப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு. அடுத்தது எப்படி இருந்திருக்காங்கன்னா, பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண் கொண்டும் பெண் கொடுத்தும்னா என்ன? கல்யாணம் பண்ணி வைக்கிறது தப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படிதானே? இது நார்மலாக பண்ணுறது தானே. ஒரு சாதா சராசரியான வாழ்க்கையில ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் அவனுக்கு நடக்கக்கூடிய கல்யாணமும் இல்லை அவனுடைய பிள்ளைகளுக்கு அவன் செய்ய வைக்கக்கூடிய கல்யாணம் இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து ஏன் இதை இங்க சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இப்ப நம்ம சொல்ல போறோம். மூணாவது விஷயம் பாருங்க, ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். உணராதிருந்தார்கள், இது ரொம்ப முக்கியமானது. இப்ப இந்த மூன்று விஷயங்கள் தான் இன்னைக்கு நம்ம முக்கியமா பார்க்க போறோம். என்ன நடந்திருக்குது ஆக்சுவலா, கிறிஸ்து என்ன எதிர்பார்த்தார், பிதாவுடைய சித்தம் என்ன, அவருடைய விருப்பம் என்ன, ஆனா அவர்கள் அன்றைக்கு என்று என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அதே மாதிரி மீண்டும் இந்த காலகட்டத்திலும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இங்க ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, இங்க அவர் சொல்ல வந்தது எந்த ஒரு பெரிய பாவங்களையோ வெளியரங்கமான மாம்ச இச்சைகளை இங்க வந்து அவர் என்ன பண்ணல, வெளிப்படையா எதையுமே சொல்லல. ஆனா அவர் சொன்னது விஷயத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்தார்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவரை தேடுவதே இல்லை யாரும். தங்களுடைய வாழ்க்கைக்கு அவரவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க. இதுதான் அங்கே அன்னைக்கு நடந்துக்கு, இன்னைக்கும் அதுதான் நடக்குது. ஒரு பாவம் இல்லாம சாதாரணமா ஒரு விபச்சாரம் இல்லாம வேசித்தனம் இல்லாம கொள்ளை அடிக்காம திருட திருடாம இருக்கிற மக்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயம் செய்யாதவர்கள் ரொம்ப கம்மி பேர் தான். இது மாதிரி செய்யறவங்க அதிகமா இருக்காங்க. அவருடைய பார்வையில இந்த பாவிகள் கூட, அதாவது எப்பேற்பட்ட விபச்சாரமோ வேசித்தன பாவிகள் கூட மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் என்ன பண்ண முடியாது, அவருடைய ராஜ்யத்தையோ அவரை பற்றின உண்மையோ அவரை பற்றின அன்பையோ என்ன பண்ண முடியாது, புரியவே முடியாது. ஏன்னா அவர்களுக்கு எல்லாமே என்னன்னா தன் ஜீவனை ரட்சிக்க விரும்பிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளும். அதை தான் அவர் சொல்றார், தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு சாதாரண சாப்பாடோ இல்லை கொஞ்சம் அதிகமா நம்ம வந்து சுகபோகமா வாழணும் அப்படின்னாலே ஒரு மனிதன் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல அவன் உழைக்க வேண்டியதான் நிர்பந்தத்துக்கு வந்துட்டான். எப்ப? அவரை தேடாதப்ப, தேவனை தேடாதப்ப ஒரு சாதாரண மனுஷன், ஒரு நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவன் என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, அவன் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல உழைத்தாதான் அவனுடைய, அதாவது அடிப்படை தேவைகள் இல்ல, ஒரு சராசரியான வாழ்க்கை வாழ்வதற்கு அவன் அவ்வளவு தூரம் உழைக்க வேண்டியதா இருக்கு. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, முதல் விஷயம் அவனால நேரம் ஒதுக்கவே முடியல. நேரம் ஒதுக்குறதுங்கிறத விட அவன் உணர்றது கூட அங்க என்ன இல்லை, நேரம் இல்லை. நான் எதுக்காக ஓடுறேன், நான் இவ்வளவு இந்த உலகத்துல இவ்வளவு பிரயாசப்பட்டு இவ்வளவு ஓடி நான் என்ன கண்டடைய போறேன் அப்படிங்கிற விஷயமே அவன் தெரிய விடாத அளவுக்கு அவனை என்ன ஆக்கி விட்டுருச்சு, இந்த உலகம் பிஸி ஆக்கி விட்டுருச்சு. இது சாத்தானுடைய பெரிய வஞ்சனை. முன்னொரு காலத்துல அவருக்கு அவரோடு நடப்பதற்கு, அவரோடு பயணிப்பதற்கு பல பேரு என்ன கூட்டம் கூட்டமாக வந்திருந்த காலகட்டத்தை பார்க்கும்போது இப்போது பல பேர் அவரை விட்டு பின்வாங்கி போனவர்கள் தான் அதிகமான பேர்களாக இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, அவர்களுக்கு மற்றவர்களை பார்த்து பார்த்து தங்களோடு இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அவர்களை மாதிரியே நாமும் ஒரு கொஞ்சம் ஸ்டேட்டஸ் லெவல்ல கொஞ்சம் கூடணும், அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், இன்னும் தன்னுடைய இதை விட இன்னொரு ஒரு பெரிய வஞ்சனை என்ன தெரியுமா, பார்க்கும்போது அது வஞ்சனையா தெரியாது, ஆனா அது உண்மையிலே இந்த உலக கா கட்டத்துல ரொம்ப பெரிய வஞ்சனை. எது அப்படின்னா, தான் என்னவா ஆக போறோங்கிற ஒரு குறிக்கோள், ஒரு ஆம்பிஷன். இப்படி எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய மனதிற்குள்ள ஒரு குறிக்கோளையும் ஒரு ஆம்பிஷனையும் வைக்கிறதுனால என்ன ஆயிடுறாங்கன்னா அது பின்னால ஓடுறாங்க. அது பின்னால ஓடும்போது இந்த போட்டியுள்ள உலகத்துல அவர்களால மீண்டு எந்திரிச்சு வர்றதுக்குள்ள அவங்க படுற பாடு இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய பாவம் நினைக்கிற, அதாவது வேசித்தன மார்க்கம், விபச்சாரம் பண்ணவங்க கூட என்ன பண்ண முடியும், மனம் திரும்புவதற்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில மனம் திரும்புவதற்கு டைம் கிடைக்கும், நேரம் கிடைக்கும், யோசிக்க டைம் கிடைக்கும். நம்ம பாவம் செய்யறோமே, இது என்னைக்காவது நம்மளை வந்து பாதிக்கும், நம்ம இதெல்லாம் திருந்திடலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். ஆனா இப்ப சொன்ன கேட்டகரி இருக்கு பாருங்க, அதாவது இந்த உலகத்துல உள்ள லைஃபை நான் இன்னும் மேம்படுத்தணும், தரத்தை உயர்த்தணும், இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்ம பிள்ளைங்களை ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஆஃபீஸர் லெவல்ல கொண்டு போகணும், அவர்களெல்லாம் அவர்களுடைய குறிக்கோள்களை பெரியதாக வைத்து அதன் பின்னாடி அவர்களை ஓட் ஓட விடணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, தன்னை படைத்த தேவனை ச நினைக்க விடாம, அவரை பத்தி சிந்திக்க விடாமையே என்ன ஆக்கிருச்சுன்னா, அவர்களுடைய மூளை, அறிவு, மனசு எல்லாத்தையும் அடைப்பட்டு போய்விட்டது. இதிலிருந்து எப்படி நம்ம விடுதலையாவது அப்படிங்கிறப்ப அது கேள்விக்குறியாதான் இருக்குது. இது எவ்வளவு பேர் வந்து சொன்னாலும் என்ன ஆக முடியாது, அவர்களால யோசிக்கவே முடியல. அதற்கு முதல்ல நேரம் இல்லை. நான் தான் யார் அப்படின்னு அவங்க யோசிச்சாதானே தேவன் யாருங்கிறதே அவங்களால யோசிக்க முடியும். தான் எதுக்காக ஓடுறேன், தான் ஓடுறது கரெக்டு தானா, இது எல்லாமே இப்ப என்னன்னா பயங்கரமான மாயான வலையில நம்ம அகப்பட்டு கிடக்குறோம். ஏன்னா பல பாவங்கள் தெரிஞ்ச பாவங்களை பாவங்கள் நினைச்சு நம்ம வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது பாவம்னே தெரியாம நம்மளை யாரோ உள்ளுக்குள்ள வலை போட்டு நம்மளை அடைச்சு வச்சிருக்காங்கன்னே தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதிலே உள்ளுக்குள்ளே நீ நீச்சல் அடிச்சுக்கிட்டு வெளியில வர தெரியாம இதுதான் நல்லா இருக்குது, இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம பின்னாடி நம்மளை ஒரு பெரிய ஒரு பேர் சொல்ற அளவுக்கு நம்மளை பெருமைப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடி மனசுல ஒவ்வொருவர் மனசுக்குள்ளேயும் என்ன ஆயிடுச்சு, போட்டு விட்டுருச்சு. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு பார்க்கலாம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இப்படிப்பட்ட போட்டி உள்ள உலகம் இல்லை. ஏதோ ஒரு ஸ்கூல்ல குழந்தைங்களை சேர்த்தா அந்த குழந்தைங்களை ஏதோ ஒரு நல்ல படிச்சு அதுல அது அதுங்க எப்படி இருக்கும் அப்படிதான் இருந்துச்சு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, அந்த குழந்தை பிறந்து ரெண்டு வயசு ஆகுறதுக்கு மேலேயே, அதாவது ஒரு வயசுலயே எந்த ஸ்கூலுங்கிறத பயங்கரமா கூகுள்ல சர்ச் பண்ணி அதுல சர்ச் பண்ணி அது எந்த ஸ்கூல் எப்படின்னு பார்த்து அதை போட்டு அதை திணிச்சு அதோடைய சின்ன வயசுல என்ன ஆயிருது, போட்டியை உள்ள திணிச்சு அவர்களை வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அவர்களுடைய மனதை அடிமட்டத்துக்கு கொண்டு போயிடுறோம். உண்மையான தேவனை அறிய முடியாம, தான் யாருன்னே அறிய முடியாம ஒரு எந்திர வாழ்க்கையை அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் அவரை உணர முடியும். இதை தான் அவர் சொல்ல வர்றார், புசித்தும் குடித்தும் அப்படின்னா சுகபோக வாழ்க்கையை மட்டும் இல்ல, தன்னுடைய அன்றாட வாழ்க்கையே இப்படிதான் இருக்கணும். அதாவது ஒரு இதுதான் ஸ்டைல், இதுதான் மாடர்ன் உலகம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டைல்ல எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதே கூட்டமா அந்த கூட்டத்து பின்னாடியே போறது. இதுதான் என்ன ஆகுது அப்படின்னா, தனக்கு பின்னால, அதாவது இந்த உலகத்துக்கு பின், இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால என்ன நடக்க போகுது, நான் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தேன், நான் என்னுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிய விடாம ஆக்கிருது. இது எவ்வளவு பெரிய சூழ்ச்சி இல்லையா? பார்க்கும்போது பாருங்களேன், இது எல்லாமே நியாயமா தெரியும், எல்லாமே உண்மையா தெரியும். என்ன ஒரு குழந்தைய ஒரு பெரிய டாக்டர் ஆக்குறதோ, ஒரு பெரிய இன்ஜினியர் ஆக்குறதோ, இதுல கலெக்டர் ஆக்குறதோ, இதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தெரியும். அது தப்புங்கிறது கிடையாது, அது அதுவா நடக்கட்டும், அது அவங்க உங்களுடைய திறமைக்கு ஏற்றவர், அது அதுவா நடந்து அது அது ஏற்ற மாதிரி தேவன் நடத்தினார்னா ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் அவர்களை போட்டு என்ன பண்றோம் அப்படின்னா திணிச்சு, இதுதான் உன்னோடது, இதுதான் குறிக்கோள், இதுதான் ஆம்பிஷன், இவ்வளவு இது படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு குழந்தையவே நம்ம என்ன பண்றோம், ஒன்றும் இல்லாம ஆக்குறோம். இப்ப இதை தாண்டி இன்னும் வேற என்னென்னலாம் ஒரு அன்றாட நடுத்தர மனிதன் என்ன பண்றான், தன்னுடைய குடும்ப தலைவர் தன்னுடைய குடும்பத்தை எப்படி வழிநடத்தணும்னா அவனுடைய ஒரு டியூட்டி பத்தாதுக்கு ஒரு வேலை பத்தாதுன்ட்டு இன்னும் சாயங்காலம் வேற வேலை பார்க்க வச்சு அவனுடைய அன்றாட தேவைகள்ங்கிறதோட ஒரு அதாவது மாடர்ன் ஸ்டைல்ல உள்ள வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு அவன் இவ்வளவு சம்பாரிச்சாதான் அவனால என்ன பண்ணுறது, தன் குடும்பத்தையே பூர்த்தி செய்ய முடியுது, அது அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியுது. இப்படி அவன் ஓடிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவனாலையும் உணர முடியல. அடுத்தது பாருங்க, பெண் கொண்டும் பெண் கொடுத்தும். இது ஒரு சாதாரணமா கல்யாணம் தானே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்ப கல்யாணங்கிறது எந்த கல்யாணம் எளிமையாக நடந்திருக்குது சற்று யோசிச்சு பார்க்கணும். ஏதாவது ஒரு கல்யாணம் எளிமையாக நடந்திருக்கா? கீழே இருக்கிற, அதாவது லோயர் கிளாஸ் அப்படின்னு சொல்ற லெவல்ல இருந்து பெரிய லெவல்ல இருக்கிற வரைக்கும் தன்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ கல்யாணத்தை எப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பிரம்மாண்டமா பண்ணணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ரொம்ப மிகச் சிலர் தான் அதை எளிமையா பண்றாங்க. அங்கே நடக்கிறது பிரம்மாண்டமா நடக்கிறது அது அவரவர்களுடைய விருப்பமாக இருந்தாலும் அதனால அவர்களுடைய சிந்தை எல்லாம் என்ன ஆயிருது, அதன் பின்னாலேயே எவ்வளவு வருஷமா அதுக்கு இருபது இருபத்தஞ்சு வருஷமா சேர்த்து வைக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அதுதான் அவர் சொல்றாரு, இன்றைக்கே உன்னுடைய ஆத்மா இந்த உலகத்தை விட்டு போச்சுன்னா நீ சேர்த்து வைத்ததெல்லாம் எங்க போகுது அப்படின்னு கேட்கிறாரு.
நம்ம அதோடைய உண்மையான நிலையை, உண்மையான தத்துவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாதனாலதான் இன்னும் நம்ம மாயையான ஒரு வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணுங்கிற பின்னாலேயே நம்ம ஓடிட்டு இருக்கோம். இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நோவாவின் காலத்துல இதுதான் நடந்துச்சு. இதை புரிஞ்சிருந்தோம்னா அவன் எப்படி ஜலப்பிரளயத்திலிருந்து தப்பித்தானோ அதே மாதிரி நாமும் இந்த உபத்திரவங்களிலிருந்து தப்பிக்க முடியும். மீண்டும் மீண்டும் சொல்வது என்னவென்றால், நாம் செய்யும், அதாவது நாம் நினைக்கும் பல பெரிய பாவங்களினால் இந்த உலகத்தினுடைய உபத்திரவங்கள் அதிகமாகவில்லை. எதனால் உபத்திரவங்கள் அதிகமாகுது என்றால், நம்முடைய சிந்தைகள் அனைத்தும் உலகம் பக்கமே இருக்கிறதுனால தான் இந்த உபத்திரவங்கள் அதிகமாகுது. சிந்தைகள் மட்டும் இல்ல, நம்மளுடைய செயல்கள் எல்லாமே ஒரு ஒரு நிமிஷம் கூட தன்னை படைத்தவருக்கு நினைக்காம நம்ம படைக்கிறத பத்தியே நினைச்சிட்டு நாம் எப்படி குறிக்கோளில் வெற்றி அடைவது, நாம் எப்படி நம் வாழ்க்கையில் வெற்றி அடைவது அப்படிங்கிறத பத்தியே ஓடிட்டு இருக்கிறதுனால என்ன ஆயிருது அப்படின்னா, எதிர்பார்ப்புகள் அதிகமாகுது, செலவுகள் அதிகமாகுது. அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேல போனா கூட ஆனா நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பின்னாடியே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதோடைய உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம், இதோடைய சத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவர் யாரு, அவர் நம்ம மேல என்ன அன்பு வச்சிருக்கார், எதற்காக வந்தார், நம் பாவத்தையெல்லாம் அவர் ஏன் சுமக்கணும், இது எல்லாம் உண்மையிலே நமக்கு தெரிய வந்துடும். அதனால நாம் தயவு செய்து என்ன பண்ணணும்னா, இன்றையிலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் எதற்காக வந்திருக்கோம், இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமற்றது, இதிலிருந்து நாம் வெளியில வருவதற்கு நாம் எதை தேட வேண்டும், உண்மையான தேவனை எப்படி தேட வேண்டும், அவருடைய வசனத்தை எப்படி நாம் புரிந்து கொள்வது, உண்மையான சத்தியம் என்ன, உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறத முதல் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாயையான கண்களை பார்த்து வைத்து எல்லா பலனும் ஒரு பக்கம் போறாங்க, நம்மளும் அது பக்கமே போயிடலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு உண்மையான நிலை என்ன, அவர் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறார், நம்மை படைத்தவர் நம்ம இந்த உலகத்துல உள்ள வாழ்க்கையை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார், அவருடைய சித்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் இந்த உபத்திரவத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியும், அவரோடு சஞ்சரிக்க முடியும், அவருடைய வருகையின் போது நாம் ஏற்றுக்கொள்ளப்பட முடியும். இந்த சத்தியத்தை தொடர்ந்து அடுத்த சத்தியத்துல ரொம்ப அழகான சத்தியத்தை அடுத்த சத்தியத்தில் நம்ம பார்ப்போம்.